வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil சேனல். குபேரர் மகாலட்சுமியின் அருளை பெற்று செல்வத்திற்கு பொறுப்பாளரான தினம் இந்த அட்சய திருதியை. குசேலருக்கு செல்வத்தையும் பாண்டவர்களுக்கு அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரத்தையும் கண்ணன் அருளிய தினமும் இந்த அட்சய திருதியை தான். அதே போல பரசுராமர் அவதரித்த தினம் என்று பலவிதமான சிறப்புகளை கொண்ட நாள் இந்த அட்சய திருதியை. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த அட்சய திருதியை நாளை நாம் கொண்டாடுகிறோம். செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் மிக புண்ணியமான மங்களகரமான நாள் என்பதால் இந்த நாளில் தங்கம், வெள்ளி இது போன்ற விலை உயர்ந்த ஆபரணங்கள், வீடு, நிலம், சொத்துக்கள், புதிய வாகனங்கள் ஆகியவற்றை வாங்குவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஆனால் இன்றைய பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் தங்கம் விலை அனைவராலும் தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது சாத்தியமில்லாத ஒன்றாகிவிட்டது. தங்கம் வாங்க முடியாதவர்கள் வேறு என்னென்ன பொருட்களை அட்சய திருதியை நாளில் வாங்கி என்னவெல்லாம் செய்தால் மகாலட்சுமியின் அருளை பெற முடியும் என்று இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த ஆண்டு அட்சய திருதியை மே பத்தாம் தேதி வருகிறது. இந்த ஆண்டு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் ரோஹிணி நட்சத்திரத்துடன் சுகர்ம யோகமும் இணைந்து வருகிறது. ஜோதிட ரீதியாகவும் இந்த நாள் சுபக்கிரகங்கள் பலவும் ஒன்று கூடிய மங்கள யோகங்களை வழங்க உள்ளது. அதனால் இந்த நாளை தவறவிடக்கூடாத மிக முக்கியமான நாளாக நாம் சொல்லலாம். இந்த நாளில் தங்கம், வெள்ளி மட்டும்தான் வாங்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் கிடையாது. இந்த நாளில் மகாலட்சுமி அருளை பெறுவதற்கு சில முக்கியமான மங்கள பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டில் வைத்தால் கூட போதும். அடுத்த ஆண்டு அட்சய திருதியை நாளுக்குள் தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் அளவிற்கு அந்த மகாலட்சுமி நமக்கு அருள் செய்வார் என்பது நம்பிக்கை. முதலாவதாக பார்க்க போவது அரிசி. அதாவது பச்சரிசி, பார்லி அரிசி இவற்றை இந்த நாளில் வாங்கி உங்கள் வீட்டில் வைப்பது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்பட்டுள்ளது. பச்சரிசி வாங்காவிட்டாலும் வீட்டிற்கு சமையலுக்கு பயன்படுத்தும் அரிசியாவது நீங்கள் கொஞ்சமாவது வாங்கி உங்கள் வீட்டில் வையுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய பொருள் சோழி. சோழி சிறிதளவு வாங்கி வந்து மகாலட்சுமியின் படத்திற்கு அருகே மகாலட்சுமியின் பாதத்திற்கு கீழ் வைத்து வழிபட வேண்டும். அடுத்த நாள் ஒரு சிவப்பு துணியில் அந்த சோழிகளை முடிந்து பத்திரமாக பூஜையிலோ அல்லது பீரோவில் நீங்கள் வைக்கலாம். இதனால் வீட்டில் பொருளாதார நிலையும் செல்வ வளமும் உயர்ந்து கொண்டே செல்லும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய பொருள் மண்பானை. அட்சய திருதியை நாளில் தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவர்கள் மண்ணால் செய்த பானை அல்லது மண்ணால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் வாங்கி வந்து வைத்தால் போதும். மகாலட்சுமி மனமகிழ்ந்து அந்த வீட்டில் செல்வத்தையும் மகிழ்ச்சியும் பல மடங்காக பெருக வைப்பாள் என்பது ஐதீகம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய பொருள் வலம்புரி சங்கு. அனைவருக்குமே தெரியும் சங்கு மகாலட்சுமி மற்றும் பெருமாள் சிவபெருமானுக்கு உரிய மங்கள பொருள் என்று. அதில் வலம்புரி சங்கு மிகவும் அபூர்வமானது. அதாவது மகாலட்சுமியின் அம்சமானது. அட்சய திருதியை அன்று வலம்புரி சங்கினை வாங்கி வந்து பெருமாளின் பாதத்திற்கு அருகில் வைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த சங்கிற்கு அபிஷேகமும் பூஜைகளும் செய்து வழிபட்டால் வாழ்வில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் பெருகிக் கொண்டே செல்லும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய பொருள் ஸ்ரீ யந்திரம். அட்சய திருதியை நாளில் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ யந்திரமோ அல்லது ஸ்ரீ சக்கரத்தை வீட்டின் பூஜையில் வாங்கி வந்து வைப்பது மிகவும் நல்லது. ஸ்ரீ சக்கரம் அல்லது ஸ்ரீ யந்திரம் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி பெருமாளும் மட்டுமல்ல, முப்பெரும் தேவியர்கள் விரும்பி வந்து குடியேறுவார்கள். ஸ்ரீ யந்திரத்திற்கு குங்கும அர்ச்சனையும் அபிஷேகம் செய்து வழிபடுவது குடும்பத்தில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய பொருள் கல்லுப்பு. கல்லுப்பு மிக முக்கியமான மங்கள பொருளும் கூட. அனைத்து மங்கள நிகழ்ச்சிக்கும் முதலில் வாங்கி வைக்கும் பொருள் என்றால் அது கல்லுப்பு தான். மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றியவள் என்பதால் அவளின் அருளை பெறுவதற்கு வீட்டில் கட்டாயம் கல்லுப்பை வாங்கி வைக்க வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய பொருள் மஞ்சள் கிழங்கு. அதாவது நீங்கள் மஞ்சள் கிழங்கோ அல்லது மஞ்சள் பொடியோ அல்லது மஞ்சள் கயிறை இவற்றை ஏதாவது ஒன்றை வாங்கி உங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.